எங்களோட கட்சி வந்து நீங்களே சொல்றீங்களே, இப்ப ரசிகர்களாக இருக்காங்க சில பேர், சில பேர் தோழர்களாக மாற்றுங்க. கம்ப்ளீட்டா பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சா, முழுக்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட கட்சியாக இது மாறிவிட்டதான்னு கேட்டீங்கன்னா நான் இல்லை என்று சொல்வேன்.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
45 லட்சம் உறுப்பினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார்கள் செய்தி வந்தது. அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக சில பத்திரிகைகள் எழுதிய போது நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய 78 லட்சம் வாக்குகள் யாருக்கு செல்ல போறோம்னு சொல்லி எழுதினாங்க. தமிழக வரலாற்றுல 3 நாட்கள்ல 45 லட்சம் உறுப்பினர்கள் ஆன வரலாறு ஏதாவது உண்டா? அப்ப அப்படி ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்றோம். நாளைக்கு நம்ம நடத்த போகின்ற மாநாடு என்பது இதுவரைக்கும் தமிழகம் பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய கூட்டம் வரும். அவங்களுக்கு வேணும் இல்ல, கொஞ்சமாவது புத்தி வேணும் இல்ல. ஒரு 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 செய்தி வருதுன்னா அந்த செய்தியை உண்மைத்தன்மையோட போடணும், சோர்ஸை கன்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் அடிப்படை ஜேர்னலிசம் தானே. அவரை பார்த்து இன்னொரு செய்தி சேனல் போடுறாங்க. அந்த செய்தி சேனல் அதுக்கு பிறகு என்ன போடுறாங்க, ஒரு ஆன்லைன்ல கலந்துக்க போறாருன்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன பேச்சு? இது ஆன்லைன்ல கலந்துக்க போறாரு அவர். நாங்க ஏதாவது சொன்னோம், ஸ்கிரீன் வச்சிருக்கோம், ஒரு ஆன்லைன்ல கலந்துக்க போறாரு, அங்கே வைஃபை செட்டப் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னோமா? நீங்களாக ஏதாவது புரிந்து கொண்டு அவர்களாக செய்தி சேனல் போட்டுட்டு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருச்சுன்னா,
பட பூஜைக்கு போயிருக்காரு, இந்த பூஜைக்கு ஏன் வரல அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்திருக்கு.
நீங்க எதிர்பார்க்கின்ற திமுகவையோ இல்ல மற்றவர்களையோ விமர்சிக்கிறதெல்லாம் அரசியல் மேடை மாநாட்டில் நடக்கும். நேற்று எழுதப்பட்ட கடிதம் எங்களுக்கான கடிதம் நான் சொல்றேன். நீங்க அதுக்கு எந்த கட்சியுமே நான் குறிப்பிடல. தமிழிசை ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது வளர்றாங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. பாஜகவை தவிர்த்த எல்லா கட்சிகளும் பெரியாரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள், கரெக்டா? அப்ப பாஜக இந்த தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கணும். பெரியாரை விடுத்துட்டு நீங்க அரசியல் செஞ்சிருவீங்களா? விநாயகர் சதுர்த்தி தவிர உங்களால் வேற எந்த விமர்சனம் சொல்ல முடியாது. அதுக்கு நான் பதில் சொல்றேன். விநாயகர் சதுர்த்தி நாங்க வாழ்த்து சொல்ல, நாங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள் தானே. மிலாடி நபிக்கு நாங்க வாழ்த்துக்கள் சொல்லல, அப்ப நாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் தானே. நாங்க மிலாடி நபிக்கு வாழ்த்துக்கள் சொல்லல.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தவெகவுடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் அவர்கள் தான் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு விவாதிப்போம். சார் வணக்கம் சார். நேத்து முதல் மாநாட்டிற்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு. ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க? உங்களோட முதல் கட்ட கருத்து என்ன சார்?
என்னை போன்ற தோழர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த மாநாடு கிளப்பிருக்குன்னு தெரியும். நமக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. என்ன பேச போகிறார் அந்த ஒரு அரசியல் மேடையில் எங்களுடைய தலைவர் என்ன பேச போகிறார்? நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருவது கொள்கை பிரகடன மாநாடு, கொள்கை திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது என்னென்ன கொள்கைகளை நீங்கள் முன்வைக்க போறீங்க அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு முதல் கட்டமாக இந்த கால்கோள் விழா நேற்று நடந்தது. எதிர்பார்ப்பு என்பது நேற்று ஒரு பெரிய கூட்டம் வராது. ஏன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் பயணிக்கிறார். பயணிக்கும் பொழுது நீங்கள் வந்து மாவட்ட தலைமையிலிருந்து சில பேர் மட்டும் வந்தால் போதுங்கிறதான் சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நேற்று எதிர்பார்க்காத அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் வந்து நிற்கிறாங்க. இங்கே நாங்கள் வந்து முதல் நாளே பயணித்து போயிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு 3:30 மணிக்கு அங்கே இருக்கிற தோழர்கள் ஃபோன் பண்ணுறாங்க, சார் இங்கே ஒரு 500 காருக்கு மேலே நிற்கிது, உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தொடர்ச்சியாக பார்க்குறோம், வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலிருந்தும் இது எல்லாமே வந்து மாவட்ட தலைமையிலிருந்து அழைக்கப்பட்டு வந்தவர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த மாநாட்டுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். முதல் அறிக்கையில் தலைவர் சொன்னது, இந்த தேர்தல் ஆணையத்தில் நாம் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்த பிறகும் இந்த தேர்தல் முடிந்த பிறகும் நம்மளோட முதல் மக்கள் சந்திப்பு இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த முதல் மக்கள் சந்திப்பு என்பது மாநாடு தான். இன்னும் சொல்லப்போனால் கொடியை கூட நாங்கள் மாநாட்டில் தான் அறிவிக்கிற மாதிரியான ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ ஆனால் நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் இது நடக்கவில்லை, பல்வேறு காரணங்கள். அப்போ அக்டோபர் வரைக்கும் போதுங்கன்னா கொடியை நம்ம அறிவிச்சிடலாம். அதுக்கு பிறகு கொடிக்கான விளக்கத்தை இந்த பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்ற அந்த மேடையில் நாம் சொல்லலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியா, ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இது ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ விஜய் அவர்கள் வரல, ஏன் இதுக்கு வரல, பட பூஜைக்கு போயிருக்காரு, இந்த பூஜைக்கு ஏன் வரல அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்திருக்கு. அதுக்கான உங்க கருத்து சார்? இன்னுமே அவர் ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியனா தான் இருக்காரா, முழுநீள பொலிட்டிஷியனா வரலையா?
முதல்ல நீங்கள் முதல்ல நம்மளுடைய பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி பதிவு அன்னைக்கு கொடுக்கப்பட்ட அறிக்கையில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் எனக்கு ஒரு மாற்று தொழில் அல்ல. இன்னைக்கு இந்த கோட்டு படத்தோட வியாபாரம் என்னன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அடுத்து வரப்போகின்ற படத்தோடைய வியாபாரமோ இல்லை இதுக்கு முந்தைய படங்களோட வியாபாரமோ எப்படிங்கிற நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இவரை வச்சு படம் எடுத்தால் நம்ம வந்து ஒரு 400 கோடி 500 கோடி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வியாபார தளமாக அவர் இருக்கின்றார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு போதும், நான் வந்து ஒரு என்டர்டெய்னராக மக்களை வந்து எவ்வளோ வந்து மகிழ்ச்சிப்படுத்த முடியுமோ நான் பண்ணிட்டேன். அரசியல் களத்திற்கு வந்து நான் சேவையாற்றி மக்களுக்கு அதே மகிழ்ச்சியை கொடுக்கணுங்கிறக்காக தான் வர்றேன். பி கேரியரில் இருக்கார். இப்போ நாளைக்கே வந்து அவர் இல்லைல்ல எனக்கு இது படம் நான் இன்னும் நிறைய நடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி சொன்னால் யாருமே கேட்க போகிறது கிடையாது. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்களே நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு வேளை இல்லை சார் என்ன சார் 69 படத்தோட முடிச்சிடறேன்னு சொல்லி சொன்னார், இப்போ 70வது படம் கமிட் பண்ணுறான்னு சொன்னீங்க. அப்போ அந்த கேள்வி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்வி. நானும் அந்த கேள்வி உங்களோட சேர்ந்து கேட்பேன். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக 69வது படம் தான் என்னுடைய கடைசி படம் சொல்லி சொல்லிட்டார். ஸோ பார்ட் டைம் பாலிட்டிஷியனா ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாங்கிற கேள்வியாக இப்பொழுது எழவே இல்லை. நேற்று வந்து அந்த கால்கோள் விழாவிற்கு அவர் வருவதாக நாங்களோ அவரோ எப்போ சொன்னோம்? முதல்ல நீங்கள் செய்தி சேனல் இல்லைங்க, எதிர்பார்ப்பு
ஆனா எதிர்பார்க்க மக்கள் மத்தியில எதிர்பார்க்கப்பட்டது விஜய் அவர்கள் வருவாரு, முதல் மாநாடு வருவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருந்தது.
ஏன் இருந்துச்சு? ஏன்னா செய்தி சேனல்கள் அதை போடுறாங்க, தவறான நியூஸை போடுறாங்க. நாளைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து கால்கோள் விழாவில் கலந்து கொள்கிறார் அப்படின்னு சில செய்தி சேனல்கள் போடுறாங்க. டிவி போட்டாங்க நேற்று. முதல்ல நான் ஓப்பனே சொல்றேன், டிவிக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பொய் செய்திகளை நீங்கள் போடுறீங்க? நான் ஏன் ஏன்னா நிறைய நேரத்தில் பொய் செய்திகள் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நேற்று ஏன் கேட்டேன்னா, நீங்கள் அவர் வர்றாரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, மக்கள் திரள் கூட்டம் இங்கே வரும். ஏன்னா நேற்று 4:30 மணிக்கு நான் பார்க்கும்போது ஜே ஜே ஜேன்னு முழுக்க எங்களோட தோழர்கள் இருக்காங்க,
ஆனா விஜய் அவர்கள் எங்க போனாலுமே கூட்டமானது வருது இல்லைங்க சார்.
வரும். அதான் சொல்றேன், வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையான யார் பார்ப்பாங்க? காரங்க வந்து சொல்லுவாங்களா எங்களால தாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுச்சுன்னு சொல்லுவாங்களா என்ன? அவங்களுக்கு வேணும் இல்லை, கொஞ்சமாவது புத்தி வேணும் இல்லை. ஒரு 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 செய்தி வருதுன்னா அந்த செய்தியை உண்மைத்தன்மையோட போடணும், சோர்ஸை கன்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் அடிப்படை ஜேர்னலிசம் தானே. அவரை பார்த்து இன்னொரு செய்தி சேனல் போடுறாங்க. அந்த செய்தி சேனல் அதுக்கு பிறகு என்ன போடுறாங்க, ஒரு ஆன்லைனில் கலந்துக்க போறாருன்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன பேச்சு இது?
ஆன்லைனில் கலந்துக்க போறாரு அவர். நாங்கள் எதாவது சொன்னோமா? ஸ்க்ரீன் வச்சிருக்கோம், ஒரு ஆன்லைனில் கலந்துக்க போறாரு, அங்கே வைஃபை செட்டப் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னோமா? நீங்களாக ஏதாவது புரிந்து கொண்டு அவர்களாக செய்தி சேனல்கள் போட்டுட்டு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருச்சுன்னா எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நாளைக்கு அவர் இந்த கால்கோள் விழாவிற்கு வரப்போவது கிடையாது. நீ பொதுச் செயலாளர் முழுக்க முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் பயணித்து அவர் வந்து எல்லாத்தையும் வர வச்சு அவரின் சார்பாகத்தான் எல்லா வேலைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். தலைவர் வந்து மாநாட்டிற்கு அவர் வருவார் அப்படிங்கிற மட்டும் தான் எதிர்பார்ப்பு. தலைவர் மாநாட்டிற்கு வருவார், உரையாற்றுவார், என்ன பேச போகின்றார் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பை தவிர நேற்று அவர் வருவார் என்பது எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இன்னொன்று, T69 plan பண்ண ஈவெண்ட் அக்டோபர் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இத்தனை மணிக்கு நடக்குங்கிற பிளான் பண்ண ஈவெண்ட்.
தொடர்ந்து ஒரு
அதனால அவர் வந்து அதை விட்டு இங்கே வந்தார், அதெல்லாம் கிடையாது. எல்லா பட பூஜைகளுக்கும் எல்லா ஹீரோக்களும் கலந்து கொள்வார்கள். அதன் அடிப்படையில் அவர் கலந்து கொள்வார்.
சில முக்கிய ஹீரோக்கள் இப்பெல்லாம் பூஜைக்கு கலந்துக்கிறது இல்லை தானே சார்?
அப்போ அது அவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்குறீங்க, கலந்துக்கல நீங்கள் கேட்கணும். இதுங்க கடைசி படம் அவரை வச்சு படம் எடுக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ், அவர் எதிர்பார்ப்பாங்களா எதிர்பார்க்க மாட்டாங்களா? அப்போ அவர் போய் கலந்துக்கணுமா இல்லையா? அந்த கமிட்மெண்ட் அவர் ஏற்கனவே கொடுத்துட்டார். ஏதோ இது இந்த கமிட்மெண்ட் நான் கொடுக்கல, நான் வந்து அந்த கமிட்மெண்ட் கொடுத்த கமிட்மெண்ட்டை மீறி பண்ணுறேங்கிறது வேற. இந்த கமிட்மெண்ட்டை நான் என்னுடைய கடிதத்தில், அரசியல் கடிதத்தில் கூட முதல் முதல்ல நான் எழுதியிருக்கேன், அந்த அறிக்கையில் நான் சொல்லியிருக்கேன், நான் இந்த படத்தை முடித்து விட்டு தான் வருவேன். ஆனால் அதற்கு நடுவில் நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு கொண்டு தான் இருப்போம். நீங்கள் ஓகே இன்னும் சொல்லலாம், T16 முடிச்சுட்டு கூட மாநாடு வச்சிருக்கலாமே. இல்லை, எனக்கு இந்த மாநாடு என்பது, இந்த மக்கள் சந்திப்பு வந்து எதற்கு தேவைன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த மாநாட்டில் பேசப்படும். அதற்கு பிறகு கட்சி ஓடப்போகுது. கட்சி வந்து மாவட்டம் ரீதியாக பிரச்சனைகள் கையில் எடுக்க போகின்றோம், மாவட்ட ரீதியாக பல போராட்டங்களை எடுக்க போகின்றோம், கள போராட்டம் நடக்க போகிறது. நீங்கள் கேட்கின்ற எல்லா பிரச்சனையும் நிலைப்பாடுகள் வரப்போகிறது, அறிக்கை கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் செய்யணும்னா அதற்கு முதல்ல வந்து இந்த மாநாட்டை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதான். இந்த மாநாட்டை முடித்து விட்டு கட்சி வேகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். தலைவர் வந்து இந்த படம் கமிட்மெண்ட் இருக்கிற இந்த டயத்தில் மட்டும் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் அவர் கலந்து கொள்வார். அதற்கு பிறகு முழு நேரமாக இந்த அரசியலுக்கு வந்து விடுவார்.
அப்ப இப்ப வரைக்கும் பார்ட் டைம் பொலிட்டிஷியனா தான் இருப்பாரு.
நான் பார்ட் டைம்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். பொலிட்டிஷியன் அவ்வளோதான். இதுனா part time politician, full time politician என்ன? அவர் பாலிடிக்ஸ்க்கு முழுசா வந்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டார் இல்லையா? நீங்க அதுக்கப்புறம் நான் பார்ட் டைம் பாலிடிக்ஸ் இந்த கமிட்மெண்ட் இருக்குது, கமிட்மெண்ட் முடிச்சுட்டு வரேன்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஓகே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விமர்சனம் இருந்தது விஜய் அவர்கள் மேல, விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வந்துட்டு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய இந்துக்களுக்கு எதிராக விஜய் நடக்கிறாரா, இந்த மாதிரியான விமர்சனங்கள் நிறைய இருந்தது. இந்த பூமி பூஜை வந்து, இந்த அடிக்கல் நாட்டு பூஜை வந்துட்டு அதுக்கு ஒரு கண் துடைப்பா விஜய் அவர்கள் நடத்துறாரா, இந்துக்களுக்கு நான் எதிரானவன் அல்ல அப்படின்றது காட்டிக்கிறதுக்கு நடத்துறாரா?
இல்லை ஒன்று கரெக்ட். நீங்க விநாயகர் சதுர்த்தி மாதிரி பல,
ஏன்னா பல இடத்துல இருந்து நீர்கள்லாம் கொண்டு வந்து பண்ணப்பட்டதா சொல்லப்படுது.
சரி, விநாயகர் சதுர்த்தி மாதிரி நிறைய விமர்சனம் வந்து சொன்னீங்கல்ல, விநாயகர் சதுர்த்தி தவிர வேற ஏதாவது விமர்சனம் சொல்லுங்க.
பெரியார் சிலைக்கு மரியாதை போட்டது, அதுவும் இந்துக்களுக்கு எதிரானது தானே.
அது இந்துக்களுக்கு எதிரானதா? அப்ப வந்து இங்க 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 வந்து இல்ல இல்ல நீங்க பெரியாரை வந்து பாஜகவை தவிர்த்த எல்லா கட்சிகளும் பெரியாரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள், கரெக்டா? பாஜக மட்டும் தான் பெரியாரை வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ அப்போ பாஜக இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கணும், அதை எப்படி நீங்க அது ஒரு எதிரான விஷயம் நீங்க சொல்லுவீங்க? பெரியாரை விடுத்துட்டு நீங்க அரசியல் செஞ்சிருவீங்களா? பெரியார் பேச சமூக நீதி வேண்டாம், சமூக உரிமை வேண்டாம், சமதர்மம் வேண்டாம் சொல்லிட்டு நீங்க அரசியல் செஞ்சிருவீங்களா? அது ஒரு விமர்சனமே கிடையாது. நீங்க விநாயகர் சதுர்த்தி சொன்னீங்க, நானே சொல்றேன். நீங்க ஏன்னா விநாயகர் சதுர்த்தி தவிர உங்களால் வேற எந்த விமர்சனம் சொல்ல முடியாது. அதுக்கு நான் பதில் சொல்றேன். விநாயகர் சதுர்த்தி நாங்கள் வாழ்த்து சொல்ல, நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் தானே. மிலாடி நபிக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லல, அப்போ நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் தானே. நாங்கள் ஏன் மிலாடி நபிக்கு வாழ்த்துக்கள் சொல்லல? அதாவதுங்க, எந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லணும் வாழ்த்து சொல்லக்கூடாதுங்கிறதை தாண்டி மக்களுக்கான அரசியலை நாம் பேசுகிறோமா இல்லையாங்கிறதா முக்கியம். நீட்டு குறித்து நீங்கள் பேசுறீங்களா இல்லையா? பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டதா? ஆம். கல்வி திருவிழா நடத்துகிறோம். அப்போ எல்லாரோட கேள்வி என்பது நீட்டிற்காக நீங்கள் மாணவர்கள் அவ்வளோ பேர் உங்களை சந்திக்கிறாங்க. அப்போ மாணவர்களுக்கு நீங்கள் பேச வேண்டும். நிச்சயமாக நாங்கள் பேசினோம். ஒரு சாதாரணமாக பேசாமல் உடனடி தீர்வு என்ன? உடனடி தீர்வு என்பது நீட் என்பது இருக்கக்கூடாது, நீட்டுக்கு விலக்க வேண்டும். இடைக்கால தீர்வு என்ன? ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், ஒரு சிறப்பு பொதுப்பட்டியலை கொண்டு வாங்க. நீண்ட கால தீர்வு என்ன? கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம பேசணும். அது பேசிய பிறகு மக்கள் எப்படி யோசிப்பாங்க? ஓகே, கரெக்டான நிலைப்பாட்டை அவர் போறாரு. கரெக்டான நிலைப்பாடுனா தமிழக மக்கள் என்ன யோசிக்கிறாங்களோ, பாஜக மாதிரி இல்லை. பாஜக வந்து எப்பொழுதுமே தப்பாக தான் யோசிப்பாங்க. பாஜக மாதிரி இல்லாமல் கரெக்டான நிலைப்பாடு யோசிக்கிறாங்க. அப்போ அதற்கு சரியான நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதா முக்கியம்.
அப்ப வெறும் அவர் பாஜகவை மட்டும்தான் எதிர்க்கிறாரா?
இல்லை, இருங்க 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 இருங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஏன் அப்புறம் அரசை கண்டிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து ஏற்படுகிறது? இன்னும் சொல்லப்போனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், நாங்கள் வந்து திமுகவையும் பாஜகவையும் வீழ்த்துவதற்கான கட்சியாக தான் நாங்கள் வருவோம். நீங்கள் சென்ட்ரலில் வந்து இயல்பாகவே அதுதான், இயல்பாக அவங்க மத்திய அரசில் அவங்க இருக்காங்க, இங்கே மாநில அரசில் இருக்கிறாங்க. அப்போ இங்கே இந்த நேரத்தில் கட்சி துவங்குவதற்கான தேவை எங்கிருந்து ஏற்படுகிறது? நேற்று ஒரு கடிதம் எழுதுறோம் இல்லையா, மக்களின் அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தியாகாமல் இருக்கின்றது. இப்போ இந்த ஆட்சியில் தானே அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகாமல் இருக்கு, அதுதானே முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேட்டதில் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லி, இன்னும் சொல்லப்போனால் எல்லா இந்து மத பண்டிகைகளுக்கும் கார்த்திகை, சதுர்த்தி, முருகன் திருவிழா எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறாங்க ஒரு கட்சி பாஜக. ஆனால் மக்கள் அவங்கள கொஞ்சம் கூட மதிக்க கூட மாட்டேங்கிறாங்கப்பா. எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறாங்கப்பா, இந்துக்களை நம்ம பின்னாடி அணிதிரளும் திரள்றது கிடையாது. தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் சரியான விஷயங்களுக்கு சரியான நிலைப்பாடு எடுத்தீர்களா என்பதுதான் முக்கியம். இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கேட்டீங்கன்னா எங்களுடைய கட்சியில் யாரும் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தார். எல்லா இந்து கோயில்களுக்கும் அவர் போகின்றார், எல்லா தேவாலயங்களுக்கும் போகின்றார், எல்லா மசூதிகளுக்கும் போகின்றார். இரட்டை வேடம் போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து பெரியாரை பின்பற்றி விட்டார்கள், அதனால கடவுள் வந்து எப்படி பேசுறாங்க இல்லை. நீங்க பாஜகவுடைய வார்த்தையோ இல்லை மற்றவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, பெரியாரை பேசுனா வந்து சாமி நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடாது, கிடையாது. நாம் பெரியார் பேசிய பகுத்தறிவு, சுயமரியாதை, சமதர்மம், சமூக நீதி இதன்படி நிற்போம். ஸோ நம்ம வந்து பெரியார் அவர்கள் சொன்ன அந்த இப்போ இறை நம்பிக்கை அந்த அந்த ஒரு நிலைப்பாடு மட்டும் இல்லை, அந்த நிலைப்பாடு பற்றி எங்களுக்கு இல்லை. மற்ற எல்லா நிலைப்பாடுகளும் பெரியார் சொன்னவை நமக்கு தேவை, தமிழக மக்களுக்கு தேவை, தமிழக மண்ணிற்கு தேவை. அதனால தான் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு தலைவராக, கொள்கை தலைவராக பெரியார் அவர்கள் இருக்கின்றார். எங்களுக்கும் கொள்கை தலைவராக பெரியார் இருக்கிறார்.
நீங்க சொன்னதுல இருந்தே என்னோட கேள்வியை வைக்கிறேன். கடிதம் ஒன்று நேற்று அவர் வெளியிட்டு இருந்தார். அந்த கடிதத்துல பல விஷயங்கள் அவர் கோர்வையா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஏன் பளிச்சுன்னு இவங்கள தான் நான் சொல்றேன் அப்படின்னு எங்கேயுமே தெரிவிக்கல. இப்ப நீங்க கூட சொன்னீங்க, நான் அவர் வந்துட்டு திமுகவை தான் சொல்லியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் சொன்னீங்க. ஏன் அவர் ஓப்பனா சொல்ல மாட்டாரு எதுவுமே? இவங்கள தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்ல மாட்டாரு.
நேற்றைய கடிதம் இல்லைங்க, நேற்றைய கடிதம் எந்த கட்சிக்கும், எங்க கட்சிக்கு தானே எழுதப்பட்ட கடிதம் தானே. ஒரு கால்கோள் விழா வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம்.
நம்ம மாநாடு குறித்து நம்ம என்னெல்லாம் செய்யணும், ஒரு இராணுவ கட்டுப்பாடு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? சில கட்சிகள் வந்து உங்களுக்கு மாநாடு நடத்த தெரியுமா, நீ வந்து உங்களுக்கு அரசியல் கட்சி எப்படி நடத்த தெரியுமா, நிலைப்பாடுகள் எப்படி தெரியுமான்னு சில பேர் நினைக்கிறாங்க. எல்லாவற்றையும் பொய்யாக்குவது போல நாம் வெற்றிகரமாக மாநாடு நடத்த வேண்டும் நம்ம தோழர்களுக்கு.
அந்த சிலவற்றை சிலவர்கள் யாருன்னு குறிப்பிடலாம்ல.
அது எல்லாரும் கூட இருக்கலாங்க. நான் இந்த இடத்துல இல்லைங்க, நான் சொல்றேன், ஓப்பனா திமுக பாஜக இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் இருக்க போகிறது. நேற்று இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க, நேற்றைய கடிதம் என்பது அடுத்த கட்சி அட்டாக் பண்றதுக்கா இல்லைங்க, எங்களோட கட்சி தோழர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம்.
நீங்களா சொல்றீங்க சார், விஜய் அவர்கள் சொல்ல மாட்டாரே. ஆனா பல கட்சி அட்டாக் பண்ற விதமா தானே இருந்துச்சு. மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம நாங்க புதுசா ஒண்ணு பண்ணுவோம் அந்த மாதிரியான விஷயங்களும் அதுல குறிப்பிட்டு இருந்தாரே சார்.
இல்ல நான் சொல்றேன், நீங்க அது வந்து நீங்க வேற சில கட்சிகளும் சொல்லலாம், நான் சொல்லலை. இந்த அதாவது நோக்கம்
தமிழிசை சவுந்தரராஜனும் அதுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க.
அவங்க தான் சொல்றாங்க, அவங்க என்ன கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்க.
நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி.
நான் அந்த அவங்களோட இதுல இருந்தேன், அது ஒரு தொலைக்காட்சியில விவாதம் இருந்தது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க மற்ற கட்சியில சிறுமைப்படுத்துறீங்க. இல்லை, நாங்கள் சிறுமைப்படுத்தவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. இது ஒரு வித்தியாசமான கட்சி இல்லை வந்து ஒரு பெரிய கட்சி நாங்கள் சொல்வதன் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆப் போட்டோமா, நாங்கள் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்துக்கு ஆப் போட்டோமா, மூன்றாவது தினம் என்ன செய்தி வந்தது? 45 லட்சம் உறுப்பினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார்கள் செய்தி வந்தது. நாங்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை, அதோட நம்பர்ஸ் அதிகமாக தான் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக சில பத்திரிகைகள் எழுதிய போது நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய 78 லட்சம் வாக்குகள் யாருக்கு செல்ல போறோம்னு சொல்லி எழுதினாங்க. தமிழக வரலாற்றில் 3 நாட்கள்ல 45 லட்சம் உறுப்பினர்கள் ஆன வரலாறு ஏதாவது உண்டா? அப்ப அப்படி ஒரு பெரிய கட்சியாக இருக்கின்றோம். நாளைக்கு நம்ம நடத்தப் போகின்ற மாநாடு என்பது, நான் வந்து தாவேக்கோட செய்தி தொடர்பாளர் சொல்லலை, நான் ஒரு அரசியல் பார்வையாளராக சொல்கின்றேன். இதுவரைக்கும் தமிழகம் பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய கூட்டம் வரும். தமிழகம் பார்க்காத நான் அடிச்சு சொல்றேன், தமிழகம் பார்க்காத மிகப்பெரிய. அப்ப அப்படி ஒரு கட்சியாக நாம் இருக்கும்போது நாம் இன்னும் எவ்வளவு கட்டுப்பாடுடனும் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்காக எழுதப்பட்ட கடிதம் தான் அது. அதில் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக திமுக அப்படிலாம் இல்லை, சில கட்சிகள் எங்களை விமர்சிக்கிறாங்க, சில கட்சிகள் உங்களுக்கு மாநாடு எப்படி நடத்த தெரியுமா, கூட்டம் எப்படி நடத்த தெரியுமா, எல்லோருக்கும் இந்த ரெண்டு விஷயத்தில் எப்படி உறுப்பினர் சேர்க்கையிலையும் இல்லை மற்ற விஷயங்கள் நம்ம முன்னுதாரணமாக இருந்தோமோ அதே மாதிரி இந்த மாநாட்டை நம்ம முன்னுதாரணமாக நடந்துக்கணும். அப்போ அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் தயாராகுங்கள். இப்போ எங்களோட கட்சி வந்து நீங்களே சொல்றீங்களே, இப்போ ரசிகர்களாக இருக்காங்க சில பேர், சில பேர் தோழர்களாக மாற்றுங்க. கம்ப்ளீட்டாக பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சா, முழுக்க அரசியல் மயப்படுத்தப்பட்ட கட்சியாக இது மாறிவிட்டதான்னு கேட்டீங்கன்னா நான் இல்லை என்று சொல்வேன். ப்ராசஸ்ல இருக்கு. நேற்று வந்த கால்கோள் விழாவிற்கு வந்த தோழர்கள், மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே பொலிட்டிசைஸ் ஆயிட்டாங்க. பட் எல்லோர்ட்டையும் அதை எதிர்பார்க்க முடியுமா? நாளைக்கு வந்து ஒரு 4 லட்சம் பேர் வர்றாங்கன்னா எல்லாரும் பொலிட்டிக்ஸ் ஆயிருப்பாங்கன்னா ஆயிருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ரசிக மனப்பான்மையோடு அவரை அணுகுவது இல்லை ரசிக மனப்பான்மையோடு ஒரு ஆர்வ மிகுதியில் செய்யும் வேலைகள் செய்யக்கூடாது. இது ஒரு அரசியல் மேடை, இது ஒரு அரசியல் மாநாடு. அந்த அரசியல் மாநாடுங்கிறது எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் எல்லாம் கேமரா வச்சு பார்த்து தான் இருக்க போறீங்க, ஏதாவது தவறு நடக்குதான்னு பார்க்க போறீங்க, ஆரோக்கியமான விமர்சனம் செய்ய போறீங்க, எல்லாமே நடக்க போகுது இல்லையா? அப்போ நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களோட தோழர்களுக்காக எழுதப்பட்ட கடிதம் தான் அது.
அது ஒரு அழைப்பு இதெல்லாம் இல்லையே சார், ஒரு மிரட்டும் தோணி, மற்ற கட்சிகளை ஒரு மிரட்டும் தோணியா தானே இருந்தது.
எந்த கட்சியை நாங்கள் மிரட்டுறோங்க? இது அழைப்புதல் ஒரு அதான் சொல்றேன், ஏன் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது அவர் மென்ஷன் பண்ணியிருந்தா நாங்க ஓப்பனாவே கேட்டிருப்போம். அவருமே மென்ஷன் பண்ணலையே எந்த கட்சியை மிரட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எதிர்பார்க்கின்ற திமுகவையோ இல்லை மற்றவர்களையோ விமர்சிக்கிறதெல்லாம் அரசியல் மேடை மாநாட்டில் நடக்கும்.
நேற்று எழுதப்பட்ட கடிதம் எங்களுக்கான கடிதம் நான் சொல்றேன். நீங்க அதுக்கு எந்த கட்சியுமே நாங்கள் குறிப்பிடல. தமிழிசை ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது வளர்றாங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அவன் சொல்றேன் இல்லையா, நாங்க சொல்லவே இல்லை, அவங்களே உள்ள பூந்து பண்றாங்க. நான் அதுக்கு சிம்பிளா ஆன்சர் சொல்றேன். பாஜக மிஸ்டிகல் பார்ட்டி இருந்துச்சு, மிஸ்டிகல் பார்ட்டி கிடையாது இது. நாங்கள் உறுப்பினர்கள் எங்களை நோக்கி சேர்ந்துட்டு தான் இருப்பாங்க. இல்லை வேறு சில கட்சிகள் இருக்கிற மாதிரி நாங்கள் கிடையவே கிடையாது.
அப்போ இது பதிலடி இல்ல, அழைப்பிதழ் மட்டும்தான் சொல்றீங்களா?
அதாங்க அழைப்புதல் கூட கிடையாதுங்க. ஒரு மாநாட்டில் நாம் எப்படி நடந்து கொள்ள போகிறோங்கிறது தான் அழைப்புதல். எங்கள் பொதுச்செயலர் நேரடியாக போறாருல, பொதுச்செயலர் வந்து எல்லா தொகுதி 224 தொகுதிகளுக்கும் பயணிச்சு நேரடியாக அழைப்புதல் கொடுக்கிறார். வாங்க, தலைவர் சார்பாக நான் அழைக்க வந்திருக்கிறேன், எல்லோரும் வாங்க அப்படி சொல்லி சொல்றாரு. எந்த சிறப்பு அனுமதியும் கிடையாது, ஸ்பெஷல் பாஸ்லாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம், வாங்க. நீங்கள் முன்னாடியே உங்கள் மாவட்ட தலைமையிட தெரிவிச்சிருங்க, அவங்க லிஸ்ட் வச்சுக்குவாங்க, உங்களுக்கு வேண்டிய டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எந்த நேரம் வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உணவு ஏற்பாடுகள் மற்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குங்கிற அழைப்பிதழை பொதுச் செயலாளர் தான் கொடுக்கின்றார். நேற்று எங்களோட தலைவர் சொன்னது, இந்த மாநாட்டிற்கு எப்படி வரப்போகிறோம், வரப்போகிறவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு கடிதம்.
விஜய் அவர் எவ்வளோ சொன்னாலும் விஜய் அவர்கள் மேல இருக்கிறது ஒரே கேள்விதான். அவர் வந்து கொள்கையாவது லேட்டா அறிவிக்கிறாரு, ஓகே. ஆனா ஏன் ஓப்பனா பேச மாட்டாரு, எதையுமே ஓப்பனா சொல்ல மாட்டாரு? மாநாட்டுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு, இவ்வளோ இழுபறிகள் ஆச்சு, அது ஓப்பனா கேட்கலாம்ல. விசிகாவும் மாநாடு நடத்துறாங்க, மது ஒழிப்பு மாநாடு, ஏன் அதுக்கு இவ்வளோ தடைகள்லாம் நீங்க தரல, எனக்கு ஏன் இவ்வளோ தடைகள் தரலான்னு ஓப்பனா கேட்கலாம்லன்ற கேள்வி வருதுல்ல சார். ஏன் விஜய் அவர்கள் கேட்க மாட்டாரு?
நாங்கள் எங்க ஓப்பன் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஓப்பனாக கேட்காமலேயே இந்த சமூகத்தில் மக்கள் தெரிஞ்சு தானே இருக்குது. இப்போ எங்களை வந்து விமர்சிக்கிறவங்க கூட, நீங்கள் கட்சி கொடி ஏற்றப்பட்டது கரெக்டாக, கட்சி கொடி ஏற்றப்பட்டு கட்சி பாடல் வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட 30 செகண்ட் என்ன நடந்துச்சு? எல்லா சேனலையும் பிரேக்கிங் நியூஸ், தமிழக அமைச்சர்கள் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்றது, 3 அமைச்சர்கள் மாறுகிறார்கள். சாயந்தரம் முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்களா, என்னங்க இந்த மாதிரி முதலமைச்சர் எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்றார். அப்போ திட்டமிட்டு அரசு PRO எதற்காக ஒரு செய்தியை திணிக்கிறார்கள் என்று நான் கேட்கவில்லை. பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் அன்னைக்கு கேட்டாங்கல்ல, அன்னைக்கு உட்கார்ந்து விவாதத்தில் இது மாதிரி கேவலமாக நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதுல இருந்து மக்களுக்கு புரியாத நாங்க போய் சொல்லணுமா, இதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? திருச்சி நான் ஏங்க முன்வை இல்லைங்க, நான் ஏங்க சொல்லணும்?
ஒரு தலைவரா அது முன் வைக்கணும்ல, அவரோட விமர்சனத்தை என்னன்றதை அவர் சொல்லணும்ல சார்.
மக்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. நாங்க பேச வேண்டியது அங்கே மாநாட்டில் பேசிக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு சாமானியன் பார்க்குறான், கட்சி கொடி ஏற்றுறாங்க, ஓகே, கட்சி கொடி பற்றி விளக்கத்தை ஒரு மாநாட்டில் கொடுத்துட்டாரு, ஓகே. அடுத்தது வந்து பாடல் போடுறாங்களா, பாடல் ஒத்து பார்த்துட்டு இருக்கும்போது தமிழக வச்சு மாற்றம் சிரிக்க மாட்டேன், நான் சிரிக்க மாட்டாங்களா? அன்னைக்கு தொலைக்காட்சி வாதத்தில் நான் உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் ஒரு திமுக தோழர் உட்காந்து தலையில் அடிச்சுக்கிறாரு, முட்டாளா இருக்கீங்களாடாங்கிறார். அவங்க கட்சியை பற்றி அவர் சொல்றாரு, அரசாங்கத்தை பற்றி அவர் பேசுறாரு, ஒரு திமுக தோழர் சொல்றாரு. ஏன் இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறோம், ஏன் இந்த பயம் உங்களுக்குன்னு நான் கேட்கிறோம். இப்போ இந்த இடைஞ்சல்கள், சிக்கல்கள், இழுபறிகள். இன்னொன்று, யார் ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு மிக பிரபலமான ஒருத்தர் வரும் பொழுது முதல்ல கேட்கப்படுகிற கேள்வி சாமானியமாக என்ன கேள்வி கேட்போம்? ப்ரெஷர் தாங்குவாங்கடா, அவர் தாங்குறாரு. இதை வெளிப்படை, இதை ஒவ்வொன்றையும் ஐயோ என்ன வந்து இவன் பண்ணிட்டாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
விஜய் அவர்களுக்கும் கேட்கப்பட்டதுதான்.
நாங்கள் ப்ரெஷரை தாங்குவோம். எவ்வளோ நீங்கள் அடிச்சிங்கனாலும் அதற்கு பதிலடியும் கொடுப்போம், நாங்கள் ப்ரெஷரையும் தாங்குவோம். எல்லாத்தையும் பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மாநாட்டிற்கு சிக்கல்கள் ஏற்படுத்தாமல் இருந்தார்களா? எங்கள் திருச்சியில் நடத்தினா எங்களுக்கு ஆசை, ஏன் திருச்சியில் நாங்கள் நடத்த முடியல? இல்லை மதுரையில் நடத்தினா ஆசை, ஏன் மதுரையில் நடத்த முடியல? ஏன் நாங்கள் இங்கே வட மாவட்டங்கள் ஏன் நடத்துகிறோம்? சரி ஓகே, அதையும் வெற்றிகரமான மாநாடாக மாற்றுவோம். எங்கே நாங்கள் எங்களை நடத்த விட்டாலும் வெற்றிகரமாக மாற்றுவோம்.
அதை நோக்கி நாங்கள் போயிட்டே இருப்போம். இது நாங்கள் சிக்கலை ஏற்படுத்தி நாங்கள் சிக்கலை ஏற்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுமக்கள், பார்வையாளர்களுக்கு மிக தெள்ள தெளிவாக புரிகிறது யார் இந்த சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நடுநடியாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்களே ஓப்பன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நாமே நம்ம திரும்ப பேசணும்.
ஓகே, இறுதியான ஒரு கேள்வி சார். இப்போ திமுகவும் சரி அதிமுகவும் சரி என்னோட எதிரி இவங்க தான், பாஜக தான் என்னோட எதிரி அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாங்க. விஜய் அவர்கள் இது வரைக்குமே என்னோட எதிரி யாருன்னு சொல்லல. 2026 இது எப்படி மாறும்?
2026 ஒவ்வொரு தேர்தல் என்பதும் ஆளுங்கட்சிக்கு எதிரான தேர்தலாகத்தான் எல்லா கட்சிகளும் மேற்கொள்ளப்படும். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் பேசுவாங்க எல்லா கட்சிகளுக்கும் அந்த இதுதான். இப்போ இயல்பாகவே இன்னைக்கு யார் வந்து தவறு செய்கிறார்கள் என்று கேட்டால் முதல்ல நம்ம கை சுட்டி காமிக்கிறது ஆளுங்கட்சியை தான். இன்னைக்கு வந்து திமுக, பாஜக, மத்தியில் பாஜக, இங்கே திமுக அப்படிங்கிறதா. திமுகவோட எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று தான். இதை வந்து இன்னொன்று நம்ம வந்து ரொம்ப குறிப்பிட்டு நான் சொன்னால் கூட எங்களுடைய பார்வை என்பது, எங்களுடைய பயணம் என்பது ஒரு 2 கோடி தொண்டர்களை நாம் சேர்க்கணும் அப்படிங்கிற அர்த்தம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு முதன்மை சக்தியாக, ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக நம்ம வரணும். ஒரு கட்சி மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மாற்று கட்சியாக, மாற்று சக்தியாக நாம் முதன்மை சக்தியாக வர வேண்டும்ங்கிறதா நம்ம அந்த பயணம் இருக்கிறது. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த கட்சியை நாங்கள் எதிர்த்தோம், இந்த கட்சியை எதிர்த்து ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே இது நடக்கும்னு சொல்லி சொல்கிறேன். நாங்கள் பேச போகிற ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு நிலைப்பாடு ஒன்று எடுக்கணும் அப்படின்னா அந்த நிலைப்பாடு யாரை எதிர்த்து இருக்கும்னா அது ஆள்கின்ற தரப்பை எதிர்த்து தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பேசுவார் நிச்சயமாக. நீங்கள் மாநாட்டு பந்தலில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரி ஓகே எங்களுடைய அரசியல் எதிரி இவர்கள் தான் என்பதை நிச்சயமாக அவர் பேசுவார்.
தோழர்கள்னு ஒரு வார்த்தையை புதுசா விஜய் அவர்கள் பயன்படுத்துகிறார், அதுக்கான பின்னணி ஏதாவது இருக்குமா?
இல்லைங்க, எல்லாரையும் சமமாக பார்க்கின்றோம், அவ்வளவுதான். இந்த மண்ணில் இருக்கும் எல்லோரையும், இந்த தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் வருகின்ற எல்லோரையும் நாம் தோழர்களாக பார்க்கின்றோம். இது வந்து தொண்டர்கள் கிடையாது, எனக்கு நீ வேலை செய்ய வந்திருக்க அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்போ நேற்றே என்ன சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு, ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு. அதை தமிழக மக்களின் அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தி அடையாமல் இருக்கு. அதை பூர்த்தி அடைவதற்கு நாம் எல்லோரும் இணைந்து ஒன்றாக சேர்ந்து செயல்படுவோம். நீ மேலே இருக்க, நான் கீழே இருக்கேன், நீங்க பாடலே பார்த்திருக்கலாம். எல்லோரும் சக தோழர்கள், எல்லோரோடையும் நம்ம அரவணைச்சு ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணணும். இது வந்து ஒரு தரப்பு மட்டும் விட்டுட்டு ஒரு தரப்பை எதிர்க்கிறது, மத ரீதியான அரசியல் பண்றது, ஜாதிய ரீதியான அரசியல் பண்றது இல்லை. எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்ணணும். அதற்கு நாம் எல்லோரும் தோழர்களாக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறது அதற்கான காரணம்.
தொடர்ந்து பேசுவோம் சார், நன்றி.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.